ஒயிட்டா முடிச்சிட்டீங்கன்னா
ரெண்டு பேரிகேட் கொடுப்பா, பேரிகேட் கொடுப்பா, மிக்கலாம் பாரு.
இரு, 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 இரு.
பேரிகேட் இருப்பாரு. கொஞ்சம் ஏப்பா, கொஞ்சம் நேரம் பேரிகேட் மாதிரி செட் பண்ணிக்கலாம்ப்பா.
சரி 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 சரி
சார் கேமரா மறைக்குது சார், கொஞ்சம். சார் கேமரா எடுக்கல சார். அதான் சார் சொல்றேன்.
இரு இரு இரு, செட் பண்ணிட்டு செட் பண்ணிட்டு வெயிட் பண்ணு.
யாராவது ரெண்டு யாராவது ரெண்டு பேர் மைக்க புடிச்சு. பேரிகேட் தள்ளுப்பா, ஒரு பேரிகேட் கொஞ்சம் நவுட்டு. ஆ ஓகே ஓகே.
இரு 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 இரு, வேணாம் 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 வேணாம், அப்படியே
பேரிகேட் அவுட் நோட்டுப்பா. இல்லப்பா, அந்த பேரிகேட் இப்ப நவுட்டுறப்பா. இந்த பேரிகேட் நவுட்டா தான் போட்டு.
இங்க பாருங்க.
பா.
இன்னும் இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் போலாமா? ஆ சரி போலாம்ல, போலாம். ஒரே ஒரே நிமிஷம் அப்படி. ஆ சரி போலாம்ல. அதாவது நேற்று எங்களுக்கு எங்களுடைய தலைவருக்கு விட்னஸ் சம்மன் போலாம்ல. சரி, எங்களுக்கு எங்களுடைய தலைவருக்கு விட்னஸ் சம்மன் வந்திருந்தது. அதன் அடிப்படையில் எங்களுடைய தலைவர் நேற்று டெல்லியில சிபிஐ அலுவலகத்தில் ஆஜராகி அவர்களுக்கு தேவையான விளக்கத்தை அளித்தார். மேலும் மேலும் இது தொடர்பாக அவர்கள் அதாவது இன்னைக்கு இன்றும் இல்லை இந்த வாரம் பொங்கல் நிகழ்ச்சியும் இருக்குது, படம் ரிலீஸ் சம்பந்தமாகவும் எங்களுடைய தலைவருக்கு பல கூட்டங்கள் டிஸ்கஷன்ஸ் இருக்கிற காரணத்தினால நாங்களே வந்து வேறு ஒரு தேதிக்கு நாங்கள் வேண்டும் என்று கேட்டுக்கொண்டோம். அதன் அடிப்படையில் அடுத்த வாரம் ஏதாவது ஒரு தேதி எங்களுடைய தலைவரின் நேரத்தை பொறுத்து வேறொரு தேதியில் மீண்டும் மீண்டும் ஒரு நாள் ஆஜராகி தேவையான விளக்கத்தை நாங்கள் இன்னும் கொஞ்சம் பெண்டிங் இருக்கிறதெல்லாம் நாங்கள் முடிக்கணும் கேட்டுக்கொண்டார்கள். ஸோ அதன் அடிப்படையில் தான் நாங்கள் அடுத்த வாரம், ஏன்னா இன்னைக்கு பல நிகழ்ச்சிகள் ஆல்ரெடி எங்களுடைய தலைவருக்கு பிளான் ஆயிருக்கனால அதனால நாங்கள் அடுத்த வாரம் அது தொடர்பாக மீண்டும் கேட்டுக்கொண்டோம். அந்த தேதி முடிவான பிறகு கண்டிப்பாக அது தொடர்பாக தெரிவிப்போம். வேற ஏதாவது இருந்தா கேட்கலாம். இல்ல இல்ல இன்னும் நாங்கள் முடிவு செய்யவில்லை. நாங்கள் முடிவு செய்து எங்களுடைய தலைவரின் நேரத்தை பொறுத்து அது ஏதாவது ஒரு நாள், ஏனால் தேர்தல் நேரம் இருக்கிறது, நிறைய கூட்டங்களும் நாங்கள் நிகழ்ச்சிகளும் ஆல்ரெடி நாங்கள் பிளான் பண்ணி வச்சிருக்கிறோம். ஸோ அதை நாங்கள் சொல்லியிருக்கிறோம். ஸோ அது தேதி நாங்கள் என்ன கன்ஃபார்ம் பண்றோம்னு சொல்லியிருக்கோம். ஸோ அதனால அதன் அடிப்படையில் இன்னும் ஒரு சில நாட்கள்ல நாங்கள் தேடி முடிவு செய்து நாங்கள் அங்கே தெரிவித்த பிறகு அவர்கள் அதுக்கு தேவையான ஏற்பாடுகளை செய்வார்கள். இருங்க, என்னங்க இல்ல, இங்க பாருங்க, எங்களுடைய தலைவருக்கு வந்தது விட்னஸ் சம்மன், உங்க ந- எல்லாருக்கும் தெரியும். உள்ள நடந்த விசாரணை, உள்ள என்ன நடந்ததுன்ற தெரிவிக்கிறது அது மாண்பாக இருக்காது. கரூர் சம்பவத்தை பொறுத்தவரை எல்லாருக்கும் நாங்க பல தடவை சொல்லிட்டோம், தமிழக மக்கள் எல்லாருக்கும் தெரியும் அங்க என்ன நடந்துச்சுன்னு. ஒண்ணுல ஒரு சிம்பிள் உதாரணம், அறுநூத்தி ஏழு காவல்துறை வந்து காவலர்கள் நாங்க டிப்ளாய் பண்ணியிருந்தோம்னு சொல்லி சிஎம் சொல்லியிருந்தாரு. அறுநூத்தி ஏழு, அதாவது சும்மா குத்து மதிப்பால் அறுநூத்தி ஏழு காவலர்கள் சட்டசபையில சொல்லியிருந்தாரு. திரு டேவிட்சன் அவர்கள் வந்து ஐநூறு காவலர்னு சொல்லியிருந்தாரு. எவ்- ஒரு சின்ன முரண்பாடு சொல்றேன், ஒரு சின்ன சாதாரண விஷயத்திலே எவ்வளவு முரண்பாடுகள் இந்த அரசிலிருந்து ஒவ்வொரு சட்டசபையில சிஎம் சொன்னதுக்கும் அஹ், திரு டேவிட்சன் அவர்கள் சொன்னதுக்கும். ஏன்னா அவசரப்பட்டு இவர்கள் பல வித பல விதத்துல இந்த கேஸ்ல நிறைய தவறுகளை இந்த ஆரம்பத்துல இந்த கரூர் இன்சிடென்ட் நடந்ததிலிருந்து அது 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 நடப்பதற்கு காரணமாக இருந்ததும் பல விஷயங்கள் தமிழக அரசும் காவல்துறையும் செய்துள்ளது. அது சம்பந்தப்பட்ட எல்லா விஷயத்தையும் எங்களால் முடிந்த அளவு நாங்கள் கொடுத்திருக்கிறோம். அ- அடுத்ததாக கடந்த வாரம் அஹ், கரூர் சம்பவத்தில், அதாவது போஸ்ட்மார்ட்டம்ல பல குளறுபடிகள் நடந்துள்ளது என்று நாங்கள் பல புகார்கள் முன்னணி கூறியிருந்தோம். க- அந்த பாதிக்கப்பட்ட இறந்தவர்களின் குடும்பங்களை கூப்பிட்டு காவல்துறையினர் மிரட்டி முன்தேதியிட்டு கையெழுத்து வாங்கியதாக பல புகார்கள் வந்தது. அது குறித்தும் சிபிஐயிடம் நாங்கள் எங்களுடைய புகார்களை தெரிவித்துள்ளோம். ஏன்னா பல இறந்தவர்களுடைய குடும்பத்தினரை அழைத்து அவர்களை மிரட்டி அவர்களிடம் முன்தேதியிட்டு நாங்க தான் அவசரமா போஸ்ட்மார்ட்டம் முடிச்சு தர சொன்னோம்னு சொல்லி தமிழக அது கரூர் நகர ஸ்டேஷன்ல இருந்து கரூர் எஸ்பி ஆபீஸ்ல இருந்து கூப்பிட்டு மிரட்டியதாக ஆதாரத்துடன் நாங்கள் புகார்களை தெரிவித்துள்ளோம். அது சம்பந்தமாக விரிவாக விசாரணை நடத்துவேன் என்று சிபிஐ தெரிவித்தார்கள்.
சார், சிபிஐ விசாரணை
கரூர் விஷயத்தில் நியாயம் கிடைக்கப்பட வேண்டும், அட் எனி காஸ்ட், நேர்மையாக நடைபெறும் காட்டுவோம்.
சிபிஐ விசாரணையை பாஜக சிபிஐ விசாரணை
அடுத்து வேற ஏதாவது? இங்க பாருங்க, ஜனநாயகன் பொறுத்தவரை எங்களுடைய தலைவருடைய கடைசி படம், தமிழக மக்கள் அனைவரும், அஹ், தமிழக மக்கள் ஒட்டுமொத்தமாக, ஒட்டுமொத்த திரைத்துறையினரும் இந்தியா மக்கள் முழுவதும் இதை பீஸ்ஃபுல்லா எங்களுடைய தலைவருக்கு ஒரு நியாயமான ஒரு பீஸ்ஃபுல்லான ஒரு நல்ல படம், நல்ல ரிலீஸ் வந்து இருக்கணும்னு விரும்புறோம். படம் ரிலீஸ் ஆகட்டும், நீதிமன்றத்திலிருந்து வரட்டும், அது ப- அது அதுக்கப்புறம் விரிவான உங்களுடைய கேள்விகளுக்கு நாங்க பதில் சொல்றோம்.
sir C B I sir
வேற ஏதாவது?
பாஜக விமர்சனம் பண்ண மாட்டீங்க சார்.
sir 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 C B I
பாஜகவை
என்னங்க
விசாரணையே பாஜகவின் அழுத்தத்தின் காரணமாக தான்
பாஜக
என்னன்னா
சார், பாஜக ஒருபோதும் வந்து தவெக நிர்வாகி விமர்சனம் பண்ண மாட்டாங்க.
நடைபெறுதுன்றாங்களே sir.
மத்தவங்க
இல்ல இல்ல இங்க பாருங்க, எங்களுடைய தலைவருடைய கடைசி படம் அது. அதனால நாங்கள் இது சம்பந்தமாக நீதிமன்றத்திலிருந்து முடியட்டும், இன்னும் ஒன்னு அவசரம், நீதிமன்றம் முடியட்டும், கண்டிப்பாக பேசுவோம் எல்லா விதத்திலும். இங்க பாருங்க, ஒரே வருஷம் இங்க பாருங்க, கண்டிப்பாக இல்ல இல்ல கண்டிப்பாக அதற்கு எல்லாத்துக்கும் எங்க- யார் ஆதரவு தெரிவித்த அனைவருக்கும் நாங்களுடைய நன்றி தெரிவித்துக்கிறோம்.
Sir
இது எங்களுடைய தலைவருடைய சென்டிமெண்டலா இது கடைசி படம். அது எல்லாருக்கும் நாங்க உ- உணர்ச்சி பூர்வமாக அனைத்து எங்களுடைய தொண்டர்களும் சரி, தமிழக மக்களும் சரி, ஒட்டுமொத்த இந்திய மக்களும் இதுக்காக காத்துட்டு இருக்கோம்.
sir sir
அது பீஸ்ஃபுல்லா முடியட்டும், அது ரிலீஸ் வந்து பீஸ்ஃபுல்லா முடியட்டும். உ- உயர்நீதிமன்றத்திலும் உச்சநீதிமன்றத்திலும் நாங்கள் அனைவரும் நல்ல அஹ், ஒரு ரிசல்ட் வரும்னு காத்துட்டு இருக்கோம். அது வரட்டும், வந்த பிறகு இது சம்பந்தமா விரிவா பேசலாம். வேற எதுவும் இல்ல.
sir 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 Congress தலைவர் செல்வ பெருந்தகை வந்துட்டு சிபிஐ வந்துட்டு பிஜேபியோட ஒரு பொலிட்டிக்கல் அக்ரிமெண்ட்ல இருக்கு, அதன் காரணமா தான் இந்த என்கொயரி நடந்துட்டு இருக்கு.
இங்க பாருங்க, இது
சிபிஐ யூஸ் பண்ணி பிஜேபி வந்துட்டு விஜய்
B J P is pressuring you சொல்றாங்க.
இங்க பாருங்க, நாங்கள் நாங்க இது சம்பந்தமா முத நாள் போனப்பே சொல்லியிருக்கோம்.
B J P is pressuring you.
எது எங்களுடைய நிலைப்பாட்டில் எந்தவித மாற்றமும் இருக்காதுன்னு தெளிவாக போன தடவை நாங்க சிபிஐ இதுக்கு போனப்போ சொல்லியிருக்கிறோம். அதனால அதை மட்டுமே நீங்க எப்பயுமே எடுத்துக்கோங்க, அதை கடைசி கருத்தாக எடுத்துக்கோங்க. இதுல எங்களுடைய நிலைப்பாட்டில் எந்த எந்த வித மாற்றமும் இருக்காது. மத்தபடி எல்லாமே இந்த ம, இப்ப ஜனநாயகம் ரிலீஸ்க்கு அப்புறம் உச்சநீதிமன்றம் வந்த பிறகு சொல்றோம். நன்றி.
சிபிஐ பின்னாடி பாஜக அழுத்தம் இருக்கு.